அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவிலே எந்த தெய்வத்தை வணங்கினால் முதலிடம் கிடைக்கும் என்கிற ஒரு சின்ன கதையை பற்றி பார்க்க போகிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமான் என்ற அரசனும் மிக நெருங்கிய நண்பர்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானுக்கும் நெருங்கிய நண்பர். ஒரு சமயம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன் நண்பனான சேரமான் பெருமான் அரசன் வீட்டில் தங்கியிருந்தார். நீண்ட நாட்களாக தங்கிவிட்டார். இப்பொழுது சிவபெருமானுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் எழுந்தது. அதே நேரம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் சிவபெருமானை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. உடனே சிவபெருமான் நந்தி தேவரை அழைத்து, பூலோகத்தில் சேரமான் பெருமான் என்ற அரசனின் இல்லத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருக்கிறார், அவரை போய் நான் அழைத்ததாக அழைத்து வா என்று நந்தி தேவரை அனுப்புகிறார். நந்தி தேவரும் பூலோகத்துக்கு வருகிறார். அதே சமயம் சேரமான் பெருமான் என்ற அரசன் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம், நண்பா, நான் வெளியில் சென்று விட்டு வருகிறேன், நீ பத்திரமாக இரு, உடனே திரும்பி வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு போகிறான். அவன் வெளியில் சென்றவுடன் இங்கே புஷ்ப விமானத்தில் நந்திதேவர் வந்துவிட்டார். நந்திதேவரை பார்த்ததும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தெரிந்துவிட்டது, ஓ, சிவபெருமான் தான் அனுப்பியிருக்கிறார், நாம் இவருடன் போகலாம், சுந்தர சிவபெருமானை பார்க்கலாம் என்ற எண்ணம் எழுந்து அவருடன் கிளம்பிவிட்டார். நந்திதேவரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் புஷ்ப விமானத்திலே மேலே போய்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் சேரமான் பெருமான் அந்த அரசன் இருக்கார் இல்லையா, அவரும் வெளியில் சென்றவர் திரும்பி வருகிறார். திரும்பி வரும்போது எதேச்சையாக மேலே பார்க்கும்போது சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் நந்திதேவரும் ஆகாயத்தில் புஷ்பவனத்தில் போவதை பார்த்துவிட்டு தன் நண்பனை பிரிய மனம் இல்லாமல் தானும் அவருடன் போக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு தன் குதிரையின் காதிலே ஓம் நமச்சிவாயா என்று கூறுகிறார். உடனே குதிரை மேலே எழும்பி சுந்தரமூர்த்தி சுவாமியுடன் பறக்க ஆரம்பிக்கிறது. அதே நேரம் இந்த அரசனின் மந்திரியும் தன்னுடைய படை பரிவாரங்கள் எல்லாவற்றையும் அரண்மனைக்கு போக சொல்லிவிட்டு அவரும் தன் குதிரையின் காதலில் ஓம் நமச்சிவாயா என்று கூறுகிறார். அந்த குதிரையும் பறக்க ஆரம்பிக்கிறது. இப்போது நந்திதேவர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சேரமான் பெருமான் மற்றும் அவருடைய மந்திரி நால்வரும் மேலே போய்கொண்டிருக்கிறார்கள். எதேச்சையாக கீழே பார்க்கும்பொழுது ஒரு இடத்திலே ஒரு மலை அடிவாரத்திலே கீழே ஔவை விநாயகருக்கான பூஜையை ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். அப்போது புஷ்ப விமானத்தை நிறுத்தி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஔவையாரிடம், ஔவையே, நாங்கள் கைலாயம் போகிறோம், நீ வருகிறாயா என்று கேட்கிறார். ஔவை சொல்கிறார், இங்கே எனக்கு பூஜை இருக்கிறது, அதை முடித்துவிட்டு நான் அப்புறமாக வருகிறேன், நீங்கள் போங்கள் என்று அனுப்பிவிடுகிறார். இங்கே பூஜைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது உடனே விநாயகர் ஔவையின் முன் தோன்றி, ஔவையே, உனக்கும் கைலாயம் போக வேண்டும் என்று ஆசையா என்று கேட்கிறார். உடனே ஔவை சொன்னார், விநாயகா, நீ இருக்கும் இடம்தான் எனக்கு கைலாயம், உன் பூஜை தான் எனக்கு கைலாய பூஜை, எல்லாமே நீதான், இதுவே எனக்கு கைலாயம்தான் என்று கூறுகிறார். சரி ஔவையே, நீ வந்து குழந்தைகளுக்காக பாடல்கள்லாம் பாடுகிறாயே, என்னை பற்றி ஒரு பாடல் பாடேன் என்று கேட்கிறார். அப்போது எழுதுதான் விநாயகர் அகவல்.
சீத்த கலப்ப என்ற ஆரம்பத்திலே ஆரம்பித்து விநாயகரை பற்றி ஒரு அகவல் பாடினார் ஔவை. அதை பாடி முடித்ததும் விநாயகருக்கு மிகவும் சந்தோஷம். தன் துதிக்கையால் அப்படி ஔவையாரை அப்படி முட்டி தள்ளுகிறார். உடனே ஔவையார் கைலாசத்தில் வந்து விழுகிறார். பரமசிவனை பார்த்துவிட்டு வெளியிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சேரமான் பெருமான், நந்தி தேவர் மற்றும் அவர் மந்திரிகளுக்காக காத்திருக்கிறார். இப்போது கைலாசத்திற்கு அவர்கள் வந்ததும் உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஔவையாரை பார்த்து கேட்கிறார், ஔவையே, எங்களுக்கு முன் நீங்கள் எப்படி வந்தீர்கள் என்று கேட்கிறார். உடனே ஔவை சொன்னார், விநாயகரை வணங்குவோர்கள் எல்லோரும் எங்கேயும் எப்போதும் முதலிடத்தில் தான் இருப்பார்கள். நான் விநாயகர் பக்தை, விநாயகர் என்னை இங்கே அனுப்பினார், நான் இங்கே வந்து சிவதரிசனம் பார்த்தேன் என்று கூறுகிறார். இப்போது புரிந்ததா? முதலிடத்தை எந்த தெய்வத்தை வந்தாலும் முதலிடத்தை பிடிக்கலாம் என்று. எல்லாவற்றுக்கும் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கினால் நமக்கு எங்கேயும் எப்போதும் முதலிடம்தான்.